ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்று தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மத கலவரத்துக்கான தூண்டுதல் வந்து வேற லெவல்ல நடந்துகிட்டு இருக்கிற கண் கூடாக பார்க்க முடியுது. இதுக்கு நாம எல்லாரும் பலியாக கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் பேச போறேன். கொஞ்ச நாட்களா நானும் ஆரம்பிச்சது ஓஞ்சிரும் அப்படின்னு நினைச்சு பார்த்தேன். ஆனா இது ஓயிறது மாதிரி இல்லை. இன்னும் இன்னும் பூதாகாரமா வேற வேற வழியில அது உருவாகிட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த வீடியோ பேசுறேன். ஃபர்ஸ்ட், நாம எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான். இங்கு இருக்கும் எல்லா மதத்தினரும் தமிழர்களாக இருக்கக்கூடிய, நான் தமிழன் அப்படின்னு சொல்ற எல்லாருமே தமிழர்கள் தான். மதத்தால் வேறுபடக்கூடாது. அதை முத புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட், இது யாரால கட்டவிழ்க்கப்படக்கூடிய ஒரு சதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளியர், அரசியல்வாதிகளால் கட்டமைக்க கட்டமைத்து உருவாக்கப்படக்கூடிய சதிங்கிறது முழுக்க முழுக்க நாம புரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வை நோக்கி மூவ் ஆகுறாங்க அப்படின்னு இந்த இந்த நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிறவங்களுக்கு, நமக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரம், ஆட்சி அப்புறம் வந்து அதனால பலனடைந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னா, இந்த கொஞ்சம் இவங்க விழிப்படைகிறான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவனை உடனே ஏதாவது ஒரு கலவரத்துக்குள்ள உண்டாக்கணும். ஒன்னே எங்கேயாவது ஜாதிய கலவரத்தை உண்டாக்கணும், இல்ல மத கலவரத்தை உண்டாக்கணும். ஆனா இப்ப ஜாதிய கலவரங்களை உண்டாக்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஆயிப்போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப எல்லா மக்களும் சமம்ங்கிற ஒரு எண்ணம் வந்து ஆஹ், அதிகப்படியான மக்கள் மனதுல வந்து உண்டாயிருச்சு. எல்லா மக்கள் மனதிலும் உண்டாயிட்டுன்னு சொல்ல, ஜாதியை பற்றிய ஒரு ஒரு சரியான புரிதல் வந்து மேக்சிமம் மக்கள் மத்தியில உண்டாயிருச்சு. அதனால இந்த ஜாதிய ஜாதி ரீதியான கலவரத்தையோ இல்ல ஜாதி ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கும் போது, அதை கொண்டு போகும்போது அதை உருவாக்குறாங்கள ஒருத்தன், அவனுக்கே அது வந்து அவமானமா போய் முடியுது, கேவலமா போய் முடியுது. நீ என்ன ஜாதி ஜாதியை பத்தி பேசும்போது அது உனக்கு கேவலமா போய் முடியுது. ஆனா இந்த மதம் சார்ந்த விஷயத்தை உண்டாக்கும் போது அப்படி கேவலமா உண்டாகிறது இல்லை. அதனாலதான் இப்ப ஜாதி அப்படிங்கிற விஷயத்தை தூக்கி தூர போட்டுட்டு மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுத்துக்கிற முன்னெடுத்துக்கிறாங்க. இதை நாம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம முதல்ல சொன்ன கணக்கு தான், நாம் அனைவரும் தமிழர்கள். தமிழர்கள்னு சொல்றதை விடையும் இந்தியர்கள். இந்தியர்கள் எல்லாருமே நம்ம எல்லாரும் என்ன அண்ணன் தம்பிங்க தான். இதை முத புரிஞ்சுக்கணும். இப்ப தக்கா வார்னு ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வடம் இழுத்தல் போட்டி. இதுல வந்து சொந்த ஒரு ஒரு ஃபேமிலியில உள்ளவங்களையே வந்து ரெண்டா பிரிப்பாங்க. அந்த மாமா மாமி இவங்களெல்லாம் ஒரு பக்கம், இல்ல சின்ன வயசு பிள்ளைகள்லாம் ஒரு பக்கம், பெரிய வயசுல உள்ளவங்க எல்லாம் ஒரு பக்கம் பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு ஆ இழுங்கன்னு சொன்ன உடனே நம்ம ஃபேமிலியிலே உள்ளவங்களே ரெண்டு ரெண்டு குரூப்பா நிறைய சேர்ந்து சேர்ந்து ஏய் நீங்க இழு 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 இழு, ஏய் நீங்க இழு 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 அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் ரெண்டு சைடுமே பலம் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இதே மாதிரி தான் ரெண்டு உறவுகள், நம்ம எல்லாருமே உறவுகள் தான். மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கலவரமா உருவாக்கும் போது இந்த பக்கமா அணி சேர்ந்துக்கிட்டே போகும், இந்த பக்கமா அணி சேர்ந்துக்கிட்டே போகும். நான் இந்த வீடியோலயே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மதம் ஜாதிய கலவரம் அப்படிங்கிற விஷயத்துல நீ ஜெயிக்க போறியா நான் ஜெயிக்க போறேனா அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒண்ணு டக்குன்னு உண்டாகி ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் சொந்தங்க தான் சொந்தங்கள் தான்டா அப்படிங்கிறது தெரியாமலே சண்டை போட்டு கிடப்பாங்க. ஓகே, மதம் அப்படிங்கிறது ஒரு சட்டம் மாதிரி தான். ஏன் நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, நான் ஒரு சட்டை போட்டிருக்கறனால நான் வேற ஆயிருவேனா? இல்லை இப்படி எடுத்துக்குமே, ஒரே வீட்டில் உள்ள ரெண்டு பிள்ளைகள், வீட்டில் சாப்பாடு பிடிக்கல, அவன் வந்து ஹோட்டலில் உள்ள சாப்பாடை சாப்பிட்றான். அவனுக்கு ஹோட்டல் சாப்பாடு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, பிடிச்சிருக்குது. அந்த ஒரு காரணத்தால ஹோட்டலில் பொங்கி போடுறவன் இவனுக்கு அப்பாவாயிருவானா இல்லை அம்மாவாயிருவானா? கிடையாது. அதை முத நாம புரிஞ்சுக்கணும். நான் இன்னைக்கு ஒரு மதத்தை ஃபாலோ பண்றேன், நீங்க இன்னைக்கு ஒரு மதத்தை ஃபாலோ பண்றீங்க, ஆனா நாம உறவுகள் தானே, நம்ம எல்லாரும் இந்த மண்ணின் பிள்ளைகள் இல்ல. அதை விட்டுட்டு நான் இந்த மதத்தை ஃபாலோ பண்றதுக்காக நான் இந்த மதம் எங்க தோன்றிச்சோ அவர்களுடைய வம்சாவளி நம்ம எடுத்துக்க கூடாது இல்ல. இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அதுக்கு தான் நான் தெளிவான விளக்கம் சொன்னேன். நம்ம வீட்டுல உள்ள ரெண்டு பிள்ளைகள்ப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல உள்ளவங்க. எனக்கு அம்மா சாப்பாடு பிடிச்சிருக்கு, நான் அம்மா சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நீ அம்மா சாப்பாடு பிடிக்கலங்கிறதுனால கடையில உள்ள சாப்பாடை சாப்பிடுற. அதனால கடையில உள்ளவ தான் உன்னைய பெத்தவன் ஆயிருமா? கிடையாது இல்ல. எங்க சாப்பிடு என்ன வேணாலும் பண்ண, அவங்க பெத்தவ வந்து இவ தானே, இவளை தானே நீ பார்க்கணும். நான் தானே உன் அண்ணன், நான் தானே உன் தம்பி, நம்ம தானே தானே அன்பா இருக்கணும். நீ அதை சாப்பிடாதான் நான் உன்னைய சொல்லவே இல்லை. நீ அம்மாவை விட்டுட்டு வாடா, இல்ல உன் அம்மா மோசம்டான்னு நீயே உன் வாயில சொல்லலாம், நம்ம அம்மா இல்ல. இப்ப அந்த கணக்கு தான் இருக்கு. மதம் இப்போ இஸ்லாம் அப்படிங்கிறது எங்க உருவாச்சு, அங்கிருந்து வந்துச்சு. எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே அப்படின்னு ஏற்றுக்கொண்ட ஒரு ஒரு மதம். நானுமே அதை ஏத்துக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாரு, தன்னையே யாரும் வேண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு அருமையான மதம், நல்ல ஒரு பாலிசியை கொண்ட ஒரு அருமையான மதம், அதை நீ ஃபாலோ பண்ற, ஓகே. அதுக்காக நான் இந்தியன் இல்ல, நான் தமிழன் இல்லைன்னு நீ சொல்லிடுவியா? அது என்ன மாதிரி ஒரு எண்ணம்? இப்போ சிக்கந்தர் மலை, நீங்க வந்து இப்ப சிக்கந்தர் மலையா இல்ல முருகன் மலையான்னு ஒரு சண்டையை கொண்டு வந்துட்டீங்களா? உங்கள் மனசாட்சிப்படி நீ சொல்லு, அது சிக்கந்தர் மலையா இல்ல முருகன் மலையா? நான் எப்படி கேட்கிறேன் அப்படின்னா, ஒரே நிலத்துல ஒரே வீட்டுல இருக்கிற ரெண்டு அண்ணன் தம்பியான என்னுடைய சகோதரன்ட்ட நான் கேட்கிறேன், இதுக்கு நீ பதில் சொல்லு. உனக்கு தெரியும்ல, இது நம்ம மண்ணு, நம்ம அம்மா, நம்ம நம்ம வீடு. இங்க நீ இன்னொரு ஒரு மதத்தை ஃபாலோ பண்ற, அதுக்காக நீ அந்த மதத்தை சார்ந்த அந்த மதத்துல இருந்து எங்கேயோ இருந்து வந்த ஒருத்தனுக்காக நான் சப்போர்ட் பண்ணுவேங்கிறது சரியான விஷயமா? நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்? நம்ம மண்ணில் உள்ளவனுக்குள்ள சப்போர்ட் பண்ணணும். ஓ மலையும் மலை சார்ந்த இடமும், அப்புறம் காடும் காடு சார்ந்த இடமும். இது என்ன கணக்குல சொல்லுவாங்கன்னா, மொத மலை தான் இருந்துச்சு, அதுக்கு பிறகு தான் அதுல இருந்து ஒரு ஒரு அதை விட கொஞ்சம் தாழ்வான இடம் உருவாகுது, அப்புறம் இந்த நல்ல சமதள பரப்பு உண்டாகுது, மருதம் நிலம் உண்டாகுது. இப்ப மொத மொத உருவான ஒரு நிலம் இருக்குல்ல, அந்த நிலத்தின் தலைவனா இருந்தவன் தான் முருகன் அப்படி சொல்றாங்க. அந்த முருக வழிபாடு தான் நமக்கு இருந்துட்டு இருக்கு. முருக வழிபாடுங்கிறது நமக்கு எதுக்கு வச்சாங்கிறத முத பாரு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொன்னது காரணம் என்னன்னா, நம்ம பய உள்ளையில குன்றெல்லாம் அழிச்சு போடுவான், மலையெல்லாம் வெட்டி காலி பண்ணிடுவான்னு அவனுக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்தால அங்க கொண்டு கடவுளையாச்சும் வச்சாச்சும், கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சாச்சும் இவனை காப்பாத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க கொண்டு வச்சான். ஓகே, இப்போ நம்ம நாட்டுல நீ இந்த மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும், இந்த மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும் யாரும் எதுவும் சொல்றது இல்லை, நம்மளும் சொல்றது இல்லை. நீங்க நான் இந்த விஷயத்துலயுமே இப்போ திருப்பரங்குன்றம் மலை மீது சிக்கந்தர், இதை தெளிவா சொல்லுங்க, சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு தர்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் தர்கா அப்படிங்கிறத இஸ்லாத்துல ஏத்துப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. இஸ்லாத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தான் ஒரு மேம்பட்ட ஒரு நபி, ஒரு அவர் தான் வந்து ஒரு ரொம்ப ப்ரீஷியஸா பார்க்கக்கூடிய ஒரு கிஃப்ட், அவர் இறைவனுடைய அருள் கொடை அவர். ஓகே, அந்த கொடையாளனே சொன்னது என்ன அப்படின்னா, என்னையே நீ வணங்கக்கூடாது, எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனை தவிர வேற யாருக்கும் வணங்கக்கூடாது, யாருக்கும் அடிபணியாதே, வணங்குவது அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இறந்த ஒருவருடைய சமாதியை வழிபடுவது நம் முறையில் இருக்குதா இல்லையா? இல்ல. அப்புறம் அதுக்காக சண்டை போடுறதுல என்னது? இது ஒரு விஷயம். அது போக சிக்கந்தர் அப்படிங்கிறது யாரு? நம்மளை அடிமைப்படுத்த வந்த ஒரு முகலாயன். இஸ்லாத்தை ஃபாலோ பண்ற ஒரு காரணத்தால அவன் நம்ம சொந்தக்காரன் ஆயிர முடியாது, நம்மளை அடிமை தான் படுத்தினான். இன்னைக்கு நாம இஸ்லாம் அப்படிங்கிற மதம் நமக்கு பிடிச்சிருக்கு, சரியா இருக்குதுன்னா நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா அந்த மதத்தை ஃபாலோ பண்ற ஒருத்தன் கெட்டவனா இருக்கான் அப்படிங்கிறக்காக அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்? ஒரு கொலைகாரனா இருக்கான் அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோமா? இல்ல ஏன் குடும்பத்தையே கொலை பண்ணிட்டான் அவனை நம்ம சப்போர்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். இல்ல எங்கோ ஒரு இடத்துல இருந்து வந்து நம் நிலத்தை ஆக்கிரமித்து இதை அடிமைப்படுத்தின ஒருத்தன் தான் சிக்கந்தர்ங்கிறது. அப்படிப்பட்ட ஒருத்தனுடைய சமாதி தான் அங்க வச்சிருக்கோம், அவருடைய தர்காவா தான் அங்க வச்சிருக்கோம். அதுக்காக நாம சண்டை போடலாமா? கொஞ்சம் யோசிக்காண்டாமா? ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, இஸ்லாத்துல உள்ள எல்லாத்தையும் இஸ்லாத்தை உண்மையா ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் இது தவறா தெரியும், இவங்க பண்றது தவறு. ஏன்னா நீங்களே பாத்தீங்கன்னா நாலு பேரை தவிர ஆளே இல்லை, மொத்தமே நாலு பேர் போய் பிரியாணி சாப்பிட்டது. ஏன்னா இஸ்லாத்தை ஃபாலோ பண்ற இது எப்படி அப்படின்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லி ஒரு மொத்த சமுதாயத்தையே வந்து இந்த தீமையான விஷயம் செய்யற சிலர் வந்து மொத்த சமுதாயத்துக்கே கேடா அமைஞ்சு போயிடுறாங்க.
இப்ப அதை எதிர்த்தே இஸ்லாத்துல உள்ள நிறைய பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு பெண்மணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்தேன், அருமை, அவங்களுக்கு வந்து ஆஹ் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அப்புறம் ஒரு சகோதரர் ஒருத்தர் போட்டிருந்தாரு. அப்புறம் அதுக்காக ஒரு பேரணியே நடத்தினாங்க. அந்த நவாஸ்கனின்னு ஒருத்தர் எம்பி இருக்காருல்ல, அவர் செஞ்ச அந்த வேலைக்காக அவரை எதிர்த்து கூட ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கெல்லாம் வணக்கம் சொல்றேன். ஆனா இதை இஸ்லாத்தை ஃபாலோ பண்ற என் சகோதரர்கள் வந்து பெருசா எடுக்கல. ஆனா இதை எடுத்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் வீடியோ பேச வந்தேன். நீயும் நானும் சகோதரன், இந்த நிலத்தின் பிள்ளைகள் நாம, இஸ்லாம்ங்கிற ஒரு அருமையான மதத்தை ஃபாலோ பண்றவங்க நாம, அதுல சொல்லப்பட்டிருக்க கருத்துக்கள் அடுத்த மதத்திலிருந்து புடுங்கணுங்கிறது இல்லை. நீ உண்மையா ஃபாலோ பண்ணுன, இறைவனை உண்மையா வேண்ட அப்படின்னா உன்னை பார்த்து அவன் இங்க வரணும், உன்னை பார்த்து அவன் மனம் திருந்தணும், அதுதான் விஷயம். அதை விட்டு அவனுடைய இதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்றதே ஹராமாகி போயிடுவாங்க. அவன் போய் இதை தடா, அவன் அடுத்தவனுடைய இதை நோன்றானாலே அது ஹராம், அதை நம்ம பண்ணக்கூடாது. ஓகே, அந்த விஷயத்த நம்ம யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. இதே மாதிரி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லிட்டு இந்த சிலர் செய்யற ஒன் நாலு பேர் செய்யற வேண்டாத வேலைக்காக மற்றவங்களை நாம தவறா என்னைக்கும் எடுத்துடக்கூடாது. யாருக்கு மனதிலையும் எக்காரணத்தை கொண்டும் இது வந்து ஒரு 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 அந்த என்ன சொல்றான் இவனுங்க நினைக்கிறாங்கல்ல, அந்த மத வெறி, மத சண்டை, மத கலவரம், அதை உருவாக்கிறவே கூடாதுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஏன் மதம் தான் பெருசு, ஏன் மதம் தான் பெருசு நீங்க என்னதான் முட்டி மோதினாலும் சரி, எந்த கடவுளும் இறங்கி வந்து உங்களுக்காக உங்க பக்கத்துலயும் நின்று சண்டை போடுறது கிடையாது, இவங்க பக்கத்துலயும் நின்று சண்டை போடுறது கிடையாது. இறைவன் எல்லாரையும் வாழறதுக்காகத்தான் அங்க அனுப்பி விட்டுருக்கான். எதை எப்படி வாழணுங்கிறது உங்க கையில இருக்கு. அவன் உங்களை இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். நீ செய்யற அல்லாஹ் சல்லாஹ் சொன்ன மாதிரி நீ செய்யற நன்மை தீமைகளுக்கு மறுமையில் பதில் சொல்ல பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஓகேவா? மறுமையை நினைத்து மனதில் பயம் கொள். அதை விட்டுட்டு இங்க நான் இதுக்காக சண்டை அப்படின்னு நிக்காத. அதே மாதிரி இங்கேயும் அப்படித்தான், முருகான்னு வேண்டு உனக்கு தேவையானதை கொடுப்பான். அதை விட்டுட்டு முருகனுக்காக நான் வேலை தூக்கி நிக்கிறேன்டா, முருகன்ட்ட இல்லாத வேலை ஒன்ட்ட இருக்குது, அவரால் சாதிக்க முடியாத நீ சாதிச்சிட போற, அவரால் சாதிக்க முடியாத நம்ம சாதிச்சிட போறது இல்லை. எது எப்படி இருக்கோ அது அப்படி இருக்கட்டு. இவங்க அவங்கள நோண்டக்கூடாது, அவங்க இவங்கள நோண்டக்கூடாது, யாரும் யாரும் நோண்டல. இது தெளிவா கட்டமைக்கப்பட்ட சதி. அதை மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. அதை விட முக்கியமா அத மாதிரி ஒரு எண்ணம் வரும்போது நல்லா புரிஞ்சுக்கோ, உன் நிலத்தில் இருக்கக்கூடிய உன் சகோதரனுக்காக நீ நிக்கணுமே தவிர எங்கேயோ இருந்து வந்து ஏதோ பண்ணி நம்மளை அடிமை பண்ண ஒருத்தனுக்காக நம்ம நிக்க கூடாதுங்கிறத என் சகோதரர்களாகிய இஸ்லாத்தை ஃபாலோ பண்ற எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்னொன்னு அப்புறம் என்ன வேற என்ன சொல்லணும், இந்த அதான் சொல்றோம்ல, நாலு பேரு நாலு பேருக்காக நீங்களும் அடுத்தவங்கள தப்பா நினைச்சிடக்கூடாது. காலங்காலத்துக்கு முன்னாடியே, எப்போ சங்க காலத்துக்கு முன்னாடியே அது வந்து திருச்செந்தூர் வந்து முருகனுக்கான மலையாத்தான் இருக்கு. ஓகே, அறுபடை வீடுகள்னு சொல்றாங்க. அறுபடை வீடுகள்ல முதல் வீடே திருப்ப சாரி திரு திருத்தணி சொல்ல மாதிரி திருப்பரங்குன்றம். அறுபடை வீடுகள்ல முதல் வீடே திருப்பரங்குன்றம் தான். ஓகே, அது மட்டும் இல்லாம அந்த மலையிலேயே கோயிலை கட்டி கோயிலுக்குள்ள கருவறையில ஒரு சாமியை வைப்பான். இதை அந்த மலையே குடஞ்சிருக்கான். குடஞ்சி அதுலேயே சாமி வச்சு அதுக்கு மேலதான் கோயிலை கட்டியிருக்கான். அப்படிங்கிற போது இது சிக்கந்தர் மலையா சுவாமி மலையான்னு சொன்னா என்னைய பொறுத்தவரை இது வந்து முதலில் உருவான மலையை காப்பாத்துறதுக்காக, மலைகளை பாதுகாக்கிறதுக்காக தமிழ் முன்னோர்களில் ஒருவரான நம்ம வணங்கக்கூடிய முருகனை அங்க வச்சு வழிபட்டு இருக்காங்க. அவருடைய மலையா இருக்கு. அதுக்கு பிறகு நம்மளை அடிமைப்படுத்த வந்த சிக்கந்தர் அவர் அங்க சமாதியா ஆக்கப்பட்டிருக்காரு. அந்த நேரத்துல தட்டி கேட்கறதுக்கு முடியாது, ஏன்னா அவனுக்கு கீழே நம்ம அடிமையா இருந்தோம், அதனால அங்க வச்சாங்க. சரி, வச்சது வச்சாச்சு, மலை அது பாட்டுக்கு இருக்கட்டு. அதை போட்டுட்டு நாங்க அங்க போய் பிரியாணி சாப்பிடணும், சத்தமையே போடாம நீ போய் சாப்பிட்டு வந்திருந்தா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இல்லாத ஒரு வழக்கத்தை நாங்க கொண்டு போய் செய்வோங்கிறது தப்பு. நம்ம மதம் இஸ்லாத்துல தர்காங்கிறதுக்கு அனுமதி இருக்கான்னா இல்ல இல்ல. அப்ப அதை ஏன் நம்ம பண்ணணும்? சமாதியை வழிபடுறதும் தர்காங்கிறது சமாதியை வழிபடுறது தானே. சமாதி வழிபடுற முறையே நமக்கு இல்லையா? அப்ப ஏன் நம்ம அதை பண்ணணும்? அதுக்காக ஏன் சண்டை போடணும்? எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கான் அல்லாஹ். நம்ம நமக்கு சிலை வழிபாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்மளுடைய வேண்டுதல் முறையே எப்படி? அதை விட்டுட்டு நாம இந்த சின்ன விஷயத்துக்காக போய் சண்டை போட்டா அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா? அதையும் நம்ம அவங்க அந்த நாலு பேர் புரிஞ்சுக்கணும். ஓகே, மற்றவங்களுக்கு புரியும், இந்த நாலு பேர் புரிஞ்சுக்கணும். இந்த நாலு பேர் கட்டமைக்கக்கூடியது நான் முதல் சொன்ன மாதிரி தான். முதல்ல சின்னதாக ஆரம்பிக்கும், தக்காஃப் வார் மாதிரி சகோதரர்கள் ரெண்டு ஃபேம் ஒரே ஃபேமிலி ரெண்டா பிரிஞ்சு சண்டை போட ஆரம்பிப்பாங்க. சும்மா இவனு ரெண்டும் சண்டை போட பார்த்து நம்ம பையன் நிற்கிறாங்கன்னா இங்க கொஞ்சம் பேர் போவான், இங்க கொஞ்சம் பேர் போவான். அப்படி யாரும் போகாதீங்க. இவனுங்களே கொஞ்ச நாள் இழுத்துக்கிட்டு அவனுங்க பாட்டுக்கு ஐயா ஒரு பயிலும் வரல, ஒன்றும் நடக்கல, ஒரு சுக்கும் தேரலன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்க தேவையில்லாம இதுக்குள்ள நுழைய வேண்டாம். யார் மலைங்கிறத நீ இந்த மண்ணின், நீங்க எல்லாருமே இந்த மண்ணின் மைந்தர்களா இருந்து தீர்மானிங்க. என்னைய பொறுத்தவரை அதான் சொல்ல, இந்த மண்ணின் மைந்தனா இருந்து தீர்மானிச்சா இது முருகனுடைய மலைங்கிற எல்லாருக்கும் தெரியும். ஓகே, அவ்வளவுதான். இதுக்கு மேல விளக்கமா சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. சண்டை போடாதீங்க, சகோதரத்துவத்தோட இருப்போம். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைனா இதே மாதிரி நான் குரல் கொடுப்பேன் கண்டிப்பா. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எவனும் பண்றது இல்லை. ஏன்னா அரசியல்வாதிகளாலையும் இந்த ஆதாயம் தேடுபவர்களா தேடுபவர்களாலையும் கட்டமைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஓகே, ஜாதிய இதுங்கிறது பெரிய அளவில் அங்கே அது கொண்டு போகப்படலை. இங்கே எவன் இந்த இதில் எப்படி நோண்டலாம், எங்கே போய் வேண்டாத வேலையை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்க மாதிரி இருக்குது. சரி, ஓகே, பார்த்துக்கலாம். நாம விழிப்பா இருந்தா, இப்போ நாம விழிப்பா இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையை தூண்டுறாங்க. நம்ம இன்னுமே விழிப்பா இருந்தா நல்லா இருப்போம், நம்மளுடைய சமுதாயமும் வருங்காலமும் நல்லா இருக்குங்கிறத உங்க எல்லாட்டையும் தாழ்மையோட கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் Rajabaron.